அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மேலூர் நகருக்கு தனி புகழ். மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய திருவோடு ஒன்றை இலக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் வங்காள விரிகுடா நகருக்கு பெருமை சேர்த்தினார் தொண்டி நகர் I M K நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு, மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாரிப்பட்டி முத்துராஜா அவரது கொம்பன் காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? தம்பி தம்பி குதிக்க கூடாது, ரொம்ப தப்பக்கூடாது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
அறிவுமிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது தோட்டாக்களா?
இந்த இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கூடலூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கவிதா அசோகன் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஐநூத்தி ஒன்று வர்ணனையாளரை பாராட்டி கூடலூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கவிதா அசோகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். விழாக்குழுவின் சார்பாகவும் வர்ணனையாளர்களின் சார்பாகவும் அவரது குடும்பத்தார்களுக்கு கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். கூடலூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கவிதா அசோகன் அவர்கள் சார்பாக வர்ணனையாளரை பாராட்டி ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு, மேலும் இந்த மாட்டிற்கு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலையா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை வேங்கைக்கா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கூடலூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கவிதா அசோகன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வர்ணனையாளரை பாராட்டி கூடலூர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எங்களது வர்ணனையாளர்களின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
மேலும் வர்ணனையாளரை பாராட்டி மண்ணின் மைந்தர்கள் குருப்புலி ஜி பாண்டித்துரை பவளக்கண்ணி எம் எம் கார்த்திக் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இரவிய மங்கலம் மண்ணின் மைந்தர் நேதாஜி வினோத் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இரவிய மங்கலம் மண்ணின் மைந்தர் நேதாஜி வினோத் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மேலும் வர்ணனையாளரை பாராட்டி பவளக்கண்ணி எம் எம் கார்த்திக் அவர்களோ குருப்புளி பாண்டி துறை அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. போட்டு கொள்ளக்கூடாது, பேசாம இருக்கணும்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
மிக சிறப்பான முறையிலே தொழில் அதிபர் பாலு நாச்சியார் திருமண மகால் உரிமையாளர் டி இளையாங்குடி எஸ் குட்டி மணி அவர்கள் சார்பாகவும் நொண்டிமுத்து சிக்கன் சென்டர் தேவகோட்டை வடக்கலூர் மண்ணின் மைந்தர் எஸ் கே எம் மாணிக்க பிரதர் சார்பாகவும் மிக சிறப்பான முறையிலே அன்னதான விழா நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக குருப்புளி எஸ் பி கில்லர் காலையினுடைய உரிமையாளர் திரு அமரன் பாண்டி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக குருப்புளி மண்ணின் மைந்தர் எஸ் பி கில்லர் நாட்டினுடைய உரிமையாளர் அமரன் பாண்டி அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசாக ஆதியூர் எம் கேசவன் எல்ஐசி வளர்ச்சி அதிகாரி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. எங்களது அழைப்புகளை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் தொழில் அதிபர் பாலு திருமண மகால் உரிமையாளர் டி இளையாங்குடி எஸ் குட்டி மணி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். இந்த விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் தொழில் அதிபர் பாலு மகால் பாலு நாச்சியார் மகால் உரிமையாளர் டி இளையாங்குடி குட்டி மணி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிய ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அவரது கொம்பன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி ஏ நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி ஏ கே நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு முத்து ராஜா அவரது கொம்பன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி ஏ கே நண்பர்கள் விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பதினெட்டாம் குடி ரிஸ்வன் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் தொண்டி நகர் ஐஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம் அந்த வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பதினெட்டாம் குடி ரிசன் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை விளக்க செய்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐஎம்கே குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எவ்வளவு வேணாலும் வாழ சமட்டிக்கலாம், சுண்டியோ வெட்டியோ இருக்கக்கூடாது. எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம், ஒரு ஆள் தான் வால் பிடிக்கணும், வாழை வெட்டக்கூடாது. விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுகிறார். வீர தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி வீர தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பதினெட்டாம் குடி ரிஸ்வன் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, அந்த வங்காள விரிகுடா நகருக்கு பெருமை சேர்த்திட தொண்டி நகர் ஐஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது வீரர்களா?
நாவினிப்பட்டி நாவினிப்பட்டி வந்த வண்டி கிளம்பிருச்சு, எல்லாம் வண்டிக்கு போய்க்கிறா. நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை வண்டிக்கு போய் வண்டிக்கு போயிருக்கப்ப டாடா ஏஸ் கிளம்பி சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து பரிசு பொருட்களை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை வர்ணனையாளரை பாராட்டி கூடலூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கவிதா அசோகன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட மயில்ராயன் கோட்டை நாடு கத்தாடிப்பட்டி முத்து ராஜா அவரது கொம்பன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள். மேலும் வர்ணனையாளரை பாராட்டி குருப்புளி பாண்டித்துறை தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பவளக்கண்ணி எம் எம் கார்த்திக் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம்
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள காலைக்கா.
இல்லை வேங்கைக்கா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே அந்த கண்ணகி நகருக்கு பெருமை சேர்க்கின்றார். மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் பதினெட்டாம் குடி ரிசன் வெட்டிக்கு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை விளக்க செய்த ஏவுகணை நாயகன்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேதுபதி மன்னனின் புகழ் ஓங்கிடா, அந்த கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடா, தன் சொத்து பத்துக்களை எல்லாம் முப்பத்தி இரண்டரை கிராமங்களுக்கு வாரி இறைத்தா மனித கடவுள் பசும்பொன் ஐயாவின் புகழ் ஓங்கிடா. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி நகர் ஐஎம்கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணி பட்டி முத்து ராஜா அவரது கொம்பன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் அரியக்குடி ஏஎம்கே நண்பர்கள். வாங்கப்போ மெடிக்கல் வந்துருங்க. அரியக்குடி வாங்கப்போ மெடிக்கல் வந்துருங்கப்ப.
கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
வீரர்களின் ஊக்கம் மருந்து இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா?
மதத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாச நேச பார்க்காமல் பாதாளத்தை எட்டு எவனின் பாச கயிறையும் வெல்லும் வட கயிற்றை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா, இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு மன முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடுகின்ற ஒன்பது நண்பர்களாக என பொறுப்பிருந்து பார்ப்போம்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கைதேர்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளின் வேர்வைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள் வாக்கு திகைத்திட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நோய் கண்டு ஓயாது ஓய்ந்து வீர தேயாது தேய்ந்து மனை தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா, இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் பொத்தி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் மறந்து உடல் சோராமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் என்றாலே அந்த மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிடா. மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பதினெட்டாம் குடி ரீசன் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்று ஒன்றை நோக்கோடு இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக பவளக்கண்ணி மண்ணின் மைந்தர் எம் ஆர் தர்மதுரை குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பவளக்கண்ணி எம் ஆர் தர்மதுரை குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. குருப்புளி மண்ணின் மைந்தர் பாண்டித்துரை தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இவ்வளவு பேர் இருக்கீங்க, சவுண்டே இல்லை. நல்லா கைதட்டலாம், ஜோரா கைதட்டுங்கள், சீக்கிரங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
பெண்கள் குலவையில் காலை சதிராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கவிதா அசோகன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. பவளக்கட்டி மண்ணின் மைந்தர் எம் ஆர் தர்மதுரை குடும்பத்தார்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. குருப்புளி மண்ணின் மைந்தர் திரு பாண்டித்துரை தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. பெரிய கீரமங்கலம் டி இளையராஜா பழஞ்சாவயல் ரியாஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சீட்டியடிகள் கைதட்டுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு கட்டாணிப்பட்டி முத்து ராஜா அவரது பொம்மன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக காரைக்குடி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி ஏஎல்கே நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எங்கள் அழைப்பை ஏற்று வருகை கொண்டிருக்கின்ற மணக்குடி மண்ணின் மைந்தர்கள் மணக்குடி இளைஞர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை கே ஆர் வி மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் கே ஆர் வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் மாட்டினுடைய உரிமையாளர் வாங்க. சிவகங்கை மாவட்டம் மல்லாக்கோட்டை நாடு கே ஆர் வி கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் மல்லாக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் காளையுடைய உரிமையாளர் வாங்க. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையில் சிறந்த காலை பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையாறு தெரிய அது பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை புகைப்பட கலைஞர்களுக்கு
மற்றும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக
சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற சிவா கிரியேசன் சேவகோட்டை நண்பர்களுக்கு, பிரபாகரன் கலைக்கூடம் காளையார் கோவில் நண்பர்களுக்கு, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு ஸ்போர்ட்ஸ் மதுரை ஊமச்சிகுளம் நண்பர்களுக்கு இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி இன்றும் என்ற முறையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு எல்லா மட்டிற்கும் மேலான சுற்று வட்டாரத்தினுடைய இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பதினெட்டாம் குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக நாடுகளையே இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தார் ஏபிஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, வங்காள விரிகுடா நகருக்கு பெருமை சேர்த்திடா தொண்டி நகர் IMK குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது நண்பர்களா, அருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா? லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். கைதட்டுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திட பதினெட்டாம் குடி ரிசர்வ் திட்டிக்கப்பட்டது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக நடைபெற்று முடிந்த சுற்றில் சிறப்பாக விளையாடிய தொண்டி நண்பர்களுக்கு மனமார்ந்த.
ஏய், வாங்க, ராமநாதபுரம்.